ஆன்மீக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக களஞ்சியத்தில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற தகவல், மகாபலி சக்கரவர்த்தி என்ற அரசர் பக்த பிரகலாதனின் பேரன். என்னதான் அசுரகுலத்தில் பிறந்திருந்தாலும் தர்மம் செய்வதில் சக்கரவர்த்தி. மலையாள தேசம்தான் மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டு வந்த பகுதி. முப்பத்து முக்கோடி தேவர்களும் அதிசயிக்கும்படி பொறாமை கொள்ளும் வகையிலும் நல்லாட்சி செய்தார் மகாபலி. அவரின் ஆட்சியின் கீழ் நாடு செழிப்பாகவும் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர். மகாபலியின் புகழ் பல திசை எங்கும் பரவியது. யாராவது இல்லை என்று வந்து நின்றால் அவர்களுக்கு கேட்டதை கொடுக்கும் வள்ளல் தன்மை கொண்டவர். அவரை அசுரகுரு சுக்கராச்சாரியார் வழிநடத்தி வந்தார். இருப்பினும் மகாபலிக்கு கர்வம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. மகாபலி உலக தலைமை பதவி வேண்டி ஒரு யாகம் செய்ய விரும்பினார். அந்த யாகம் நிறைவேறிவிட்டால் இந்திரனின் பதவிக்கே ஆபத்து வந்துவிடும். இதை அறிந்த தேவர்கள் மகாபலி சக்கரவர்த்தியுடன் போரிட்டனர். இதில் மகாபலி வென்றார். இதனால் அச்சமடைந்த தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். தேவர்களை காப்பது நமது கடமை என கருதி மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தார். மண்ணுலகில் விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமான காசியப்ப முனிவர் திதி தம்பதிக்கு மகனாக அவதரித்தார். மகாபலி சக்கரவர்த்தி தன் வேள்வி நிறைவு செய்யும் விதமாக மக்களுக்கு தான தர்மங்கள் செய்ய தொடங்கினார். இதில் தான தர்மங்கள் செய்து முடிக்கும் பொழுது வாமனன் அங்கு வந்தார். வாமனனை பார்த்ததும் மகாபலி, தாமதமாக வந்துவிட்டீர்களே, இப்போதுதான் தானம் கொடுப்பதை நிறைவு செய்தேன் என்றார். அதற்கு வாமனனோ, நானோ மூன்றடி உயரம் கொண்ட சிறுவன், நான் பெரிதாக எதையும் கேட்க மாட்டேன், என் உயரத்தைப் போலவே மூன்றடி நிலம் மட்டும் கொடுத்தால் போதும் என்றார். அப்பொழுது அசுரகுரு சுக்கராச்சாரியார், இவர் விஷ்ணுவின் அவதாரமாக தோன்றுகிறது, அவருக்கு தானம் அளிப்பதற்கு முன் சற்று யோசியுங்கள் என்றார். ஆனால் மகாபலி சக்கரவர்த்தியோ, மகாவிஷ்ணுவே என்னிடம் தானம் பெற வந்துள்ளார் என்றால் எந்த அளவிற்கு நான் சிறந்தவன், நான் தானம் கொடுத்தே தீருவேன் என்றார். உடனே வாமனனாக உயர்ந்த பகவான் ஓங்கி உயர்ந்து ஓரடியால் பூமியையும் மற்றும் ஓரடியால் விண்ணையும் அளந்து முடித்தார். மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே என்று கேட்டார். அதற்கு மகாபலி தன் தலை மீது வைக்குமாறு சொன்னார். மகாபலியின் தலையில் வாமனன் கால் வைத்ததும் மகாபலி பாதாள லோகம் சென்றார். அசுரராக இருந்தாலும் மக்களுக்கு நல்லனவற்றை செய்த மகாபலிக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டார். அப்பொழுது மகாபலி, வருடம் ஒரு முறை இதே நாளான திருவோணத்தில் நான் இந்த பூமிக்கு வந்து எல்லா மக்களும் மகிழ்ச்சியோடு வாழ்வதை பார்த்து செல்ல வேண்டும் என்னும் வரத்தை கோரினார். எம்பெருமானும் வரத்தை அருளினார். மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டுதோறும் மக்களை காண வரும் இந்த நாளே ஓணம் பண்டிகையாக போற்றி கொண்டாடுகிறார்கள் நமது மலையாள தேசத்து மக்கள். இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நமது ஆன்மீக களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க. அடுத்து என்ன மாதிரியான வீடியோ வேணுங்கிறதையும் உங்களுக்கு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.